D D Tamil channel நேயர்களுக்கு அன்பு வணக்கம். சித்தர் வழி மருத்துவத்தில் பற்களுக்கு ஏற்ற ஒரு மூலிகை பல்பொடி இது எல்லாருமே நம்ம வந்து வீட்டிலேயே தயாரிக்கலாம், தொடர்ந்து பயன்படுத்தலாம். விலை வந்து மிக குறைவாக தான் இருக்கும். இதனால் நமக்கு பற்கள் சார்ந்து வரக்கூடிய நோய்களை வந்து நம்ம தடுக்க முடியும். ஏன்னா இப்போது முறையாக நம்ம பல் விளக்காமல் இருக்கிறது, அதே போல் தொடர்ந்து ப்ரஷ்ஷை வந்து ரொம்ப ஹார்ட் ப்ரஷ்ஷை வந்து என்ன பண்ணுவாங்க, பயன்படுத்துவாங்க. நம்ம முன்னோர்களெல்லாம் விரலில் தான் பல் துலக்குவாங்க. இல்லைன்னா ஆழம் விழுதலை, இல்லைன்னா வேப்பங்குச்சி அல்லது கருவேலங்குச்சி, இதில் தான் என்ன பண்ணுவாங்க, பல் துலக்குவாங்க. அப்போது பல் ஈறுகள் வந்து பாதிக்கப்படாமல் இருந்தது, சொத்தை பற்கள் வராமல் தடுத்தது. அதே போல் வாய் துர்நாற்றம், இதெல்லாமே அந்த காலத்தில் நம்ம முன்னோர்கள் பயன்படுத்தியதால் அவங்களுக்கெல்லாம் இந்த தொந்தரவே ஏற்படலை. ஆனால் இப்போ நம்ம என்ன பண்ணுறோம், பல்லை ஒழுங்காக விளக்கிறதில்ல, பொறுமையாக விளக்கிறதில்ல. அதே போல் விதவிதமான பற்பசைகளை வந்து நம்ம என்ன பண்ணுறோம், வாங்கி பயன்படுத்துவோம். மாதம் மாதம் ஒவ்வொரு பற்பசைகளை வந்து விளம்பரத்தை பார்த்து நம்ம வாங்கி பயன்படுத்துகிறோம். இதனால் பற்கள் வந்து உறுதியாகிறதில்ல, அதே போல் சொத்தை பற்கள் வராமல் தடுக்கிறதில்ல, வாய் துர்நாற்றம் வராமல் தடுக்கிறதில்ல. அதனால தான் நம்ம முன்னோர்கள் என்ன பண்ணாங்க, மூலிகைகளை நம்பி அவர்கள் பழு துலக்கினார்கள். குறிப்பாக பார்த்தீங்கன்னு சொன்னால் ஜீரகம், இந்துப்பு, திப்பிலி. இந்த ஜீரகம், இந்துப்பு, திப்பிலி இதை வந்து என்ன பண்ணாங்க, ஒரே அளவு எடுத்து தனித்தனியாக அரைச்சி ஒன்றா கலந்து வச்சுக்கிட்டு இதில் பல் துலக்கினாங்க. அடுத்தது பார்த்திங்கன்னா சீரகம், உப்பு, கடுக்காய், இந்த மூணையும், இப்போ கடுக்காயை விதையை நீக்கிறணும். ஜீரகம், உப்பு, கடுக்காய் தூள், இந்த மூணையும் ஒரே அளவு எடுத்து அதை வந்து தனித்தனியாக அரைச்சி ஒன்றா கலந்து வச்சுக்கணும். இந்த ரெண்டில் ஏதாவது ஒன்று, ஜீரகம், இந்துப்பு, திப்பிலி, அதே போல் ஜீரகம், உப்பு, கடுக்காய், இதை வந்து ரெண்டில் எதையோ ஒன்று எடுத்துட்டு தனித்தனியாக ஒரே அளவு எடுத்து தனித்தனியாக நீங்கள் அரைச்சி அதற்கு பிறகு இந்த மூணையும் ஒன்றா கலந்து ஒரு டப்பாவில் போட்டு வச்சுக்கிட்டு காலையில் ஒரு வேளை, அதே போல் இரவில் ஒரு வேளை. இது வந்து எளிதில் கிடைக்கக்கூடியது, விலை மிக மிக குறைவு. குழந்தைங்களிலிருந்து பெரியவங்க வர யார் வேண்டுமானாலும் இதை வந்து நாம் என்ன பண்ணலாம், ப்ரெஷ்ஷை கொண்டே நீங்கள் வந்து பல் துலக்கலாம். ப்ரெஷ்ஷை பிடிக்கல அப்படிங்கிறவங்க விரலில் நீங்கள் அந்த பல் பொடியை எடுத்து பல் துலக்கிட்டு வந்தால் பல் ஈர்கள் வந்து தேயாமல் உறுதியாக இருக்கும், பற்கள் வந்து ஆடாமல் இருக்கும், பற்களும் தேயாது. அதை விட முக்கியமானது என்னென்னா சொத்தை பற்கள் நமக்கு ஏற்படாது. இதை பயன்படுத்துறதுனால வாய் துர்நாற்றம், இந்த ஓரல் கேவிட்டியில் வரக்கூடிய புண்கள், அதே போல் இந்த வாய் துர்நாற்றம், இதெல்லாம் வராமல் நாம் தடுக்க முடியும். அதற்கு பிறகு வயிற்றை வந்து அப்பப்போ நம்ம ஒரு வருஷத்துக்கு ரெண்டு தடவை மூணு தடவை வயிற்றை சுத்தப்படுத்தணும். அதற்கு பிறகு எந்த உணவு எடுத்துக்கிட்டாலும் சரி, எந்த தின்பண்டங்கள் சாப்பிட்டாலும் சரி, அல்லது காஃபி டீ குடித்தாலும் உடனடியாக என்ன பண்ணணும், குளிர்ந்த நீரை தவிர்த்து இள வெந்நீரில் நன்றாக வாயை கொப்பளித்து விழுங்கணும் அல்லது துப்பிடணும். இதை முறையாக நீங்கள் கடைபிடிச்சிட்டு இந்த பற்பொடியை நான் சொன்ன ஜீரகம், இந்துப்பு, திப்பிலி, அதே போல் ஜீரகம், உப்பு, கடுக்காய்த்தூள், இந்த ரெண்டில் ஏதோ ஒரு பற்பொடிகளை நீங்கள் தயாரித்து நீங்கள் தொடர்ந்து பயன்படுத்தி பாருங்கள். பற்கரைகள் வராமல், பற்கூச்சம் வராமல், பல் ஈறுகளில் ரத்தம் வராமல், பல் ஈறு தேயாமல் உங்களுடைய பற்களை இது பாதுகாக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக இது உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். மீண்டும் ஒரு தகவலோடு உங்களை சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.